அன்பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன்.
இன்று இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை மார்க்கெட். முதல் வீடியோவில் கூறியது போல் கலிகிரி மார்க்கெட் வரை ஐநூறு ரூபாய் டாப் சென்றுள்ளது. தற்போது ஒன்பது மணி பத்து மணி மார்க்கெட்டில் அனைத்தும் விலை கூடுதலாக சென்றுள்ளது. ஐநூற்றி ஐம்பது அறநூறுபா வரை சென்றுள்ளது. பதினஞ்சு கிலோ பாக்ஸ் எடை கொண்ட அனைத்து சின்ன பாக்ஸும் ஐநூறுரூவா வரை சென்றுள்ளது அனைத்து மார்க்கெட்டும். குறிப்பாக சிந்தாமணி, கோலாறு, பழமனேறு அனைத்து மார்க்கெட்டுமே. அதேபோல் மதனப்பள்ளி மார்க்கெட் எடுத்துக்கொண்டால் எட்நூற்றி ஐம்பது ரூபா டாப் சென்றுள்ளது. ஐநூறுக்கு மேல் எட்நூற்றி ஐம்பது ரூபா டாப் அண்ட் டாப். இருபத்தி ஏழு கிலோ எடை வரும் பெரிய லெவல் கிரேடு இன்னும் அதிகரிக்கவே வாய்ப்புள்ளதாக நம்பப்படுகிறது. நன்றி, வணக்கம்.